ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பணி நியமனத்தில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, ஆல்ரெடி இன்டர்வியூ நடந்து முடிச்சிச்சு, இதுக்கப்புறம் வந்து என்ன ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு, உண்மையாகவே வந்து பணம் கொடுத்து இதில் வேலைக்கு சேர்றாங்களா, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனை லட்சங்கள் இந்த மாதிரி கொடுத்து வந்து சேர்றாங்க, அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வேலைக்கு சேர்ந்தவங்களும் ப்ளஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற செய்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் அங்கன்வாடி சம்மந்தமான அனைத்து தகவலையும் நம்ம டெய்லி வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான அமைப்பாளர், உதவியாளர் மற்றும் சமையல் வேலைக்கான இன்டர்வியூ வந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து நடந்துட்டு வந்துட்டுருக்குது. ஆல்ரெடி நிறைய மாவட்டங்களில் வந்து முடிஞ்சிச்சு, சில மாவட்டங்களில் வந்து இன்னுமே நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி அங்கன்வாடியில் பணியில் சேர்ந்தவங்க எப்படி சேர்ந்தாங்க, எப்படி வந்து இதில் வந்து பணம் கொடுத்து சேர்ந்தாங்களா, இல்லை வந்து அவங்க வந்து நார்மலாக எல்லாருக்கும் ரிசல்ட்டு இல்லை இன்டர்வியூ வச்சு அவங்க சேர்ந்தாங்களா அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையாலுமே பணம் கொடுத்து தான் சேர்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு மட்டும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் கொடுத்து மட்டுமே வந்து இந்த வேலை வாங்குற மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடையாது. வந்து இதில் வந்து நம்ம நேர்மையாக வந்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணி நம்மளோட சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணி கூட சில பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இல்லை நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இதில் ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க பாருங்கள், செவன் லேக் கேட்குறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரியான அமௌண்ட்டு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தில் செவன் லேக் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாவட்டங்கள்லேயுமே வந்து கேட்குறாங்களா அப்படின்றது கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நடக்குது. ஒரு சில மாவட்டம் ஒரு ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக இந்த பண பரிவர்த்தனை வந்து வேறுபடுது. ஒவ்வொருத்தங்க வந்து டைரெக்டாக கேட்குறாங்க, ஒவ்வொருத்தங்க இன்டைரக்டாக கேட்குறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்தில் seven lakh, eight lakh, five lakh, four lakh இந்த மாதிரி நிறைய டிஃப் ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறுபடுது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம்லாம் வந்து யார் கேட்குறா, யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுமே நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்குது. இதில் வந்து அரசியல்வாதி வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்களா, இல்லை வந்து அந்த விஏஓ ஆஃபீஸில், இல்லை வந்து கூட்டுறவுத்துறையிலேருந்து ஆஃபீஸர்ஸ் யாரானா கேட்குறாங்களா, உயர் அதிகாரி யாரானா கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. எல்லாருமே எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து டைரெக்டாக யாருமே வந்து பணம் கொடுத்தா தான் வேலை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து யாருமே கேட்க மாட்டாங்க, கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் கூட கண்டிப்பாக வந்து அவங்க மேலே நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும். இந்த வேலையை பொறுத்தளவில் யாருமே பணம் கொடுத்து சேரக்கூடிய வேலை கிடையாது. யாருமே வந்து தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, உண்மையாகவே பணம் கொடுத்தா வேலை வந்து கிடச்சிருமா, வந்து நான் கடன் வாங்கி வந்து நான் கொடுக்க சொல்லியிருக்கேன், இல்லை கடன் வாங்கி நாங்கள் வந்து பணம் கொடுக்க போகிறோம், பணம் கொடுத்தா வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இத்தனை லட்சம் கொடுத்து சேர்கிற அளவுக்கு இந்த வேலை அவ்வளோ பெரிய ஒன்றும் பெரிய வேலை வந்து கிடையாது. சாதாரண வேலை தான், சாதாரண சம்பளம் தான், மிக குறைந்த சம்பளம் தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் சேல்ரி தான். அதுக்கு நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கண்டிப்பாக இந்த வேலையை வாங்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. யாருமே அதை பண்ணி யாருக்கிட்டேயும் பணம் கொடுத்து கண்டிப்பாக ஏமாந்துடாதீங்க. ஜென்யூனாக, அதாவது நேர்மையான முறையிலையும் வந்து நிறைய மாவட்டங்களில் நிறைய இன்டர்வியூ வச்சு ஆட்களை தேர்ந்தெடுத்து வந்து மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து வேலைக்கு அனுப்புகிறாங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. தயவு செஞ்சு யாருமே பணம் கொடுத்து வந்து ஏமாறாதீங்க. நீங்கள் பணம் கொடுத்து சேர்கிற அளவுக்கு ஒர்த்தபிளான ஜாப் வந்து இது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அதற்கப்புறம் பின்னாடி வந்து ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு தான் இந்த வேலை வந்து இருக்கும். சாதாரண ஒரு ஒரு அமைப்பாளர், ஒரு சத்துணவு உதவியாளர் சர்வுக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுத்து சேர வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, உண்மையாகவே இந்த வேலைக்கு வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து வந்து சேர்றாங்களா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு எத்தனை லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்தளவில் வித்தியாசப்படுது. ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்தும் வந்து ஒரு சில மாவட்டங்களில் அஞ்சு லட்சம் கேட்குறாங்க, ஒரு சில மாவட்டத்தில் நாலு லட்சம், ஒரு சில மாவட்டத்தில் எட்டு லட்சம், இந்த மாதிரியான லட்சக்கணக்கில் கூட ஆல்ரெடி வந்து சேர்ந்தவங்க கூட ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி இத்தனை லட்சம் கொடுத்து வந்து நான் சேர்ந்தேன் அப்படின்னு. அதற்கப்புறமா இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால யாருமே வந்து பணம் வந்து கேட்கறதில்ல. ஃபஸ்ட்டு உங்களை இன்டர்வியூ பண்ணுறாங்க, உங்களோட சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறாங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய ப்ரையாரிட்டி விஷயங்கள் இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மெரிட் லிஸ்ட் இருக்குது. இந்த லிஸ்ட்டின் அடிப்படையில் தான் வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அனுப்புவாங்க. இந்த பணம் கொடுத்து சேருவது கண்டிப்பாக சரியாக தவறா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது முற்றிலும் வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா இன்னொருத்தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் தட்டி பறிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி பணம் கொடுத்து வேலைக்கு சேர்வது ஒரு மாவட்டத்தில் ஒரு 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 த்ரீ கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அந்த பத்து பேரில் ரெண்டு பேரால் பணம் கொடுக்க முடியுது அப்படின்னா வந்து நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணி மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிற ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைக்காம நம்மள் வந்து அந்த வேலையை வந்து தட்டி பறிக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து செய்யாதீங்க. யாருக்கிட்டையாவது யாராவது உங்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி கேட்டு யா நிறைய பேர் வந்து ஏமாந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி பணம் கட்டி வந்து ஏமாந்து போகிற விஷயங்களுமே வந்து நிறைய நடந்திருக்கு. யாருமே அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரிசல்ட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு வெளியிட்டுருவாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அடுத்தடுத்து ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இன்டர்வியூ வந்து நடந்து முடிஞ்சுக்கிட்டே வந்து வருது. ஸோ ஒரு மாவட்டம் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு ஒன் மந்த் கேப் விட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு வந்து வெளியிட்டுருவாங்க. இப்போ ஒரு மாவட்டத்துக்கு முடிஞ்சு இல்லை இந்த மா இந்த மா ஒரு மாவட்டத்துக்கு இந்த மாதம் இன்டர்வியூ வந்து நடந்துகிட்ருக்குது அப்படின்னா ஜூலை மாதம் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு வெளியிடுவாங்க. இல்லை ஜூன் இன்னும் இன்டர்வியூ நடந்து முடியலை, ஜூனுக்குள்ளே முடியலை அப்படின்ற மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலைக்கு அப்புறமா ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மாதிரி கூட உங்களுக்கு ரிசல்ட் வெளியாகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் இருக்குமா, ப்ரையாரிட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்குதுங்க. மெரிட் லிஸ்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இந்த மூணுமே வந்து இதுக்குன்னு ஒரு கட் ஆஃப் மார்க் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒரு கட் ஆஃப் மார்க் வந்து ஒதுக்குவாங்க. அதற்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட் ஆஃப் மார்க்கில் மெரிட் லிஸ்ட்டில் யார் வந்து பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து செலெக்ஷன் ரிசல்ட் அனுப்புவாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வந்து கட் ஆஃப் இருக்கும், மெரிட் லிஸ்ட்டில் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதையும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends.